உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடிந்து விழும். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. லிட்டி ஜபம் சொல்லும்போது எவ்வளோ சைலண்டாக இருந்தாங்க. லிட்டி குட் பாய். காதை இப்படி வச்சுன்னு கேட்டுன்னு இருக்கான் லிட்டி.
அவனுக்கு தான் ஜபம்.
எங்களுக்காக, அவனுக்காக ஜபம். அவனுக்கு உடம்பு சரியாகணும்ன்ட்டு.
கொரு
கொர் கொருன்றான். அதனால் அது ஜபம் சொன்னோன்னே சரியாயிடுச்சு. அந்த கொர் கொரன்றது அவ்வளோ இது. லிட்டிமா, உனக்கு தெரியுமா சரியாயிடும்ன்ட்டு? ஐயோ, தொடுறாங்களாம். கொசு கடிக்குதான். கொசு கூட ஓடிடும்டி. எங்களை காவலாக இருக்கிற சர்வேசுரனே, சமணசானவரே, தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட எங்களை ஞான வெளிச்சத்தால் பிரகாசித்து காத்து ஆண்டு நடத்தி பரிபாலித்து காப்பாற்றியருளும். ஆமென். நெத்திக்கும் மாருக்கும் நிறைந்த சிலுவை, புத்தியினாலே போடும் சிலுவை, பூர்ண பலனை அடையும் சிலுவை, கபாலமலை தூர இருக்கிறது, கல்லறை கிட்டிருக்கிறது.
பூனை ஜபம்.
அல்லப்பர் சாட்சி, முத்தப்பர் சாட்சி, சகல புனிதர்கள் அனைவரும் சாட்சிகள். அது ஒரு மனுஷன் மாதிரி படுக்கொண்டது, அதுவும் ஒரு மனுஷன் மாதிரி படுத்துங்குது.
அது ஒரு உயிர் தான்.
கேட்குறாங்க.
ஒரு உயிர்.
ఆహా, సామికి ముంగల కழுத మండిడ్చింది అంతోని వారు జపం చెప్పేటప్పుడు.
ఇప్పుడు పిల్లి ఇస్తుంది మనకి. ఇది ఒక అతిశయం.
அந்தோணியார் ப்ரேயர் பண்ணும்போது
కొరంగు మాది ఎక్కిపోయి
தேவனர்கரன் ஆசீர்வாதம் பண்ணும்போது கழுதையும் மண்டியிட்டு ஜபம் செஞ்சுச்சாம்.
పైన ఎక్కిపోయి ఆడ ముద్దు పెట్టేసి వస్తుంది.
மேலே ஏறி போய் முத்தம் வச்சுட்டு வரான் லிட்டி கூட. லிட்டிக்கு அவ்வளோ பக்தி, பக்திமயம், பக்திமான் இவன். பக்திமான், பக்திமான் எங்கள் லிட்டி. அவனுக்கு எல்லாம் தெரியும், சாமின்னு தெரியும், எல்லாம் தெரியும் அவனுக்கு. எல்லாம் தெரிந்த வல்லவன் இவன், நல்லவன்.
ஆக்டிவ் ஆகிட்டான் பாரு.
இப்போ ஜபம் பண்ணும்போது கொம்முன்னு சைலண்டாக இருந்தானா, இப்போ ஆக்டிவ் ஆகிட்டான்.
இப்போ ஆக்டிவ் ஆகிட்டான்.
அவனுக்கு தெரியும் என்னென்ன நடக்குதுங்க, எப்பப்போ நம்ம சைலண்ட்டாக இருக்கணும், எப்போ நம்ம மியாவ் மியாவுன்னு கத்தி பால் கேட்கணும், எதனா கேட்கணும் சாப்பாடுன்ட்டு தெரியும் அவனுக்கு. எல்லாம் தெரிஞ்ச நல்லவன், வல்லவன்,
அறிவாளி. அறிவாளி.
அறிவாளி இவன். ஏன் பேக் பாலை போட்டால் கேட்ச் புடின்னா பிடிப்பானே, அப்படி எதனா போட்டால் கேட்ச் புடின்னா புடி,
பறந்து பிடிப்பான்.
பறந்து பறந்து பிடிப்பான். பசி, அதனால் காலில் விளையாட மாட்டோம், உடனே சாப்பிட்டுறோம். என்னமோ பண்ணின்னு இருக்கிறோம். மசாஜ் நடக்கும், மசாஜ் நடக்குது.
ஆக்டிவ் ஆகிட்டான்.
இப்போ ஆக்டிவ் ஆகிட்டான், உடம்பு சரியாயிடுச்சு அவனுக்கு. ஜபம் சொன்ன பிறகு, ஜபம் சொன்ன பிறகு ஐயோ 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 தாண்டி.
காலை தூக்குறான்.